வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோலம். கடகடன்னு போட்டுடலாம், பார்க்கறக்கு அம்சமாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். அதுலேயும் ஈஸி டேஸ்டி ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க, இனிமேலும் வரும். உங்களுக்கு என்னோட சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓ அப்படியா? சரி சரி சரி. ம் ஓம் வைக்கிறது டைட்டாக இருக்கு. லென்த்து மட்டும் கொஞ்சம் டைட்டாக நிறைய இருக்கலாம், அந்த மாதிரி கிடையாது. ஓ, ஓகே, ரொம்ப வெயிட்டாக இருக்காதுல்ல நிறைய ஓம்? ஓகே ஓகே, ஃப்ரிட்ஜில் ஐட்டம் மாதிரி. ஓகே ஓகே ஓகே. இல்லை, நான் ரொம்ப ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது. ம் ஆமாம், அங்கே வந்து தனியாக ஓம் வச்சுட்டு ஓம் இது வரும்போது இது இருக்குது. நம்ம எப்படி பண்ணுறது தெரிஞ்சில்ல. அதனால கொஞ்சம் சிரமம். அதனால் ஐட்டம்ஸு.
பாருங்கள், ஒரு தீபம் சென்டரில், அப்புறம் சுற்றி தாமரைப்பூ. ஈஸியான கோலங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலத்தை ஈஸியாக போட்டுடலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான அழகழகான கோலங்கள் நிறைய வருங்க, நிறைய இருக்குது ஆல்ரெடி, பாருங்கள். Thank you.